அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். قال الله تعالى: وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أن يكون لهم الخيرة من أمرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا. பாசத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, ஒவ்வொரு நாளும் இரவு தொழுகையை நிறைவு செய்ததற்கு பிறகு நிகழக்கூடிய வசனங்களும் அந்த வசனங்களுக்கான வரலாறுகளையும் தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகிறோம். அது இன்றைய தினம் இன்றைய தலைப்பினுடைய இறுதியாக முப்பத்தி மூன்றாவது அத்தியாயத்துடைய முப்பத்தி ஆறாவது வசனத்தை நாம் காண இருக்கிறோம். என் அன்பான சகோதரர்களே, இந்த வசனம் என்ன பேசுகிறது என்பதை பார்ப்பதற்கு முன்பாக இந்த வசனம் இறங்கியதற்கான காரணத்தை நாம் ஓரளவிற்கு புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலேயே உயர்ந்த கோத்திரத்தில் பிறந்தார்கள். அல்லாஹுவின் தூதர் சொல்வார்கள், இஸ்தஃபானி அல்லாஹ், அல்லாஹ் என்னை தேர்வு செய்திருக்கிறான். அன்றைய மக்காவினுடைய கோத்திரங்கள் மிகப்பெரிய ஒரு கோத்திரம் குறைஷி கோத்திரம் என்று சொல்வார்கள். திருமறை குர்ஆனில் ஒரு கோத்திரத்தினுடைய பெயரை சொல்லி அல்லாஹ் சிலாகிக்கிறான் என்று சொன்னால் அது இந்த ஒரு கோத்திரம் மட்டும்தான். லிஈலாஃபி குரைஷின், குறைஷி கோத்திரத்துக்காரர்களே என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனிப்பட்ட முறையில் அவர்களை அழைத்து பேசுவார். அந்த அளவிற்கு அன்றைய சமூகத்திலேயே மிக உயர்ந்த கோத்திரமாக கருதப்பட்டது குறைஷி கோத்திரம். அந்த குறைஷி கோத்திரத்திலேயே பல கிளைகள் இருந்தது. அதில் மிக மிக உயர்ந்த ஒரு கிளை பனு ஹாஷிம் கிளை என்று சொல்வார்கள். நேரடியாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வரை போய் சேரக்கூடிய ஒரு பரம்பரை. பனு ஹாஷிமின் கிளையிலிருந்து ஒரு நூலை நாம் பிடித்தோம் என்று சொன்னால் அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறை என்பதாக நேரடியாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் போய் இணையக்கூடிய அளவிற்கு இறை தூதர்களினுடைய தொடர் வாரிசுகள் இந்த பனு ஹாஷிம் கோத்திரத்துக்காரர்கள். ஆதலால் இயற்கையாகவே இவர்களிடத்தில் அன்றைய காலகட்டத்தில் இருந்த அந்த ஆதிக்க வெறி என்பது அதிகம் இருந்தது. நாங்கள் எல்லாம் யார் தெரியுமா? குறைஷி கோத்திரத்துக்காரர்கள். நாங்கள் யார் தெரியுமா? ஹாஷிம் கிளையிலே வந்தவர்கள். நாங்கள் யார் தெரியுமா? இஸ்மாயிலினுடைய குழந்தைகள், இப்ராஹிமினுடைய குழந்தைகள் என்பதாக இவர்கள்தான் அரேபியாவினுடைய பூர்வீகமாகவே தங்களை நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆதலால் ஆதிக்க மனோபக்குவம், தங்களை விட அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய கிளைகளை மட்டமாக பார்ப்பது, தான் சாராத கோத்திரத்துக்காரர்களை எல்லாம் ஏதோ தங்களுக்கு சேவை செய்வதற்காக பிறந்ததை போன்றதான ஒரு பார்வையை அந்த குறைஷிகளும் பனு ஹாஷிமினுடைய கிளையார்களும் பார்க்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதில் உச்சக்கட்டமாக தங்கள் வீட்டு பெண்ணை வேறு ஒரு கோத்திரத்துக்காரர்களுக்கு மணமுடித்து கொடுக்க மாட்டார்கள். வேறு கோத்திரத்தில் இருக்கக்கூடிய மணமகனை தங்கள் வீட்டு மணமகனுக்கோ மணமகளுக்கோ எடுக்க மாட்டார்கள். பெண் கொடுக்க வேண்டும் என்று சொன்னாலும் பெண் எடுக்க வேண்டும் என்று சொன்னாலும் தங்களுக்குள்ளாகவே தான் அவர்கள் அமைத்துக் கொள்வார்கள். காரணம், எங்களினுடைய பரம்பரை மட்டும்தான் உயர்ந்தது. எங்கள் பெண்ணை மணமுடிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் எங்கள் கோத்திரத்தில் பிறந்தவராக மட்டுமே இருக்க வேண்டும் என்ற சிந்தனை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக வேரூன்றி இருந்தது அந்த குறைஷிகளினுடைய உள்ளங்களில். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அழைப்பு பணியினுடைய மைய கருத்தே இந்த ஆதிக்க வெறியை ஒழிப்பதாக இருந்தது. நீங்கள் யாராக இருக்கட்டும், நீங்கள் எந்த சூழலில் உள்ளவராக இருக்கட்டும், படைத்தவனுக்கு முன்பாக நாம் அனைவரும் சமம் என்று அல்லாஹுவின் தூதர் பிரச்சாரம் செய்து கொண்டே இருந்தார்கள். மக்களை வார்த்தெடுத்துக் கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஆதிக்க மனோபலத்தை உடைக்க வேண்டும் என்று அல்லாஹ் விரும்பினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய குடும்பத்திலிருந்தே அதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று விரும்பி நபியினுடைய சொந்த மாமி மகள் ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த பனு ஹாஷிமில் பிறந்தார்களோ அதே பனு ஹாஷிமில் பிறந்தவர் தான் அன்னை சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா. சஃபியாவினுடைய மகள் தான் யார் என்று சொன்னால் ஸைனப். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய தந்தையும் சஃபியாவும் உடன் பிறந்தவர்கள். ரசூலுல்லாஹினுடைய சொந்த மாமி சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா. இந்த சஃபியாவிற்கு பல குழந்தைகள். அதிலே ஒரு குழந்தை தான் ஸைனப் பின்த் ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹா என்ற ஒரு பெண் குழந்தை. மிக அழகாக இருப்பார்கள். பனு ஹாஷிமினுடைய சொத்து என்பதாகவே அவர்களை பொத்தி பொத்தி பாதுகாத்து வளர்த்தார்கள். திருமண வயதை அடைந்த பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வீட்டிலே ஒரு அடிமை வளர்ந்து வந்தார். அவரினுடைய பெயர் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு. அவருக்கு அவர் ஒரு அடிமை. அம்மா ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ரசூலுல்லாஹ் திருமணம் முடித்த பொழுது ஹதீஜா ரலியல்லாஹு இடத்திலே இந்த அடிமை இருந்தார். ரசூலுல்லாவுக்காக அன்பளிப்பாக அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு கொடுத்து அனுப்பினார்கள். மிகவும் நேசம் ஸைத் ரலியல்லாஹுவின் மீது. அல்லாஹுவின் தூதருக்கு ஆண் குழந்தை கிடையாது. ஆதலால் இந்த ஸைத் அடிமையாக மட்டுமல்ல, தன்னுடைய மகனாகவே பாவித்தார்கள். இந்த ஸைதினுடைய வரலாறு ரொம்ப ஆச்சரியமான வரலாறு. இவர் தாயிஃப் பக்கத்துல உக்காலுன்னு ஒரு சந்தை உண்டு. அந்த சந்தையில தான் பெற்றோரோடு என்ன செய்வார் என்று சொன்னால், சந்தையை சுத்தி பார்க்கிறதுக்காக பெற்றோரோடு செல்லும் பொழுது அன்றைய சில வழிப்பறி கொள்ளையர்கள் இந்த சிறுவன் அழகாக இருப்பதை பார்த்து சாக்கில் வச்சு கெட்டி மக்கால கொண்டு வந்து வித்துட்டு போயிடுவாங்க. அன்னைக்கு அது மாதிரி நடக்கும். என்ன செய்யறது, நல்ல மனிதர்களை எல்லாம் குழந்தைகளை எல்லாம் திருடி கொண்டு வந்து சந்தையில வித்து விடுவார்கள் அடிமையாக.
அப்படி ஜெயிதை என்ன செய்து விட்டார்கள் என்று சொன்னால், உக்கால் சந்தையில் இருந்து எடுத்துக்கொண்டு மக்காவினுடைய அடிமை சந்தையிலே வித்து விட்டு சென்று விட்டார்கள். வாங்கியது அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு இஸ்லாத்திற்கு முன்பு இதெல்லாம் ரசூலெல்லாம் நபியாக அனுப்பப்படுவதற்கு, ரசூலுல்லாஹ்வை எல்லாம் மணமுடிப்பதற்கு முன்பாக நடந்த நிகழ்வுகள் இவையெல்லாம். ஹதீஜா ரலியல்லாஹு திருமண நாள் அன்றைக்கு தன்னுடைய கணவனுக்கு ஒரு அன்பளிப்பு கொடுக்கணும்னு சொல்லி தான் கை தான் வீட்டில் வளர்ந்து கொண்டிருந்த அந்த சின்ன பையன் ஜெயித் ரலியல்லாஹுவை ரசூலுல்லாஹுக்கு அன்பளிப்பாக கொடுத்தார்கள். ரசூலுல்லாஹும் அந்த பையனுடையே இருப்பாங்க, ரொம்ப நெருக்கமா இருப்பாங்க, மகனை மாதிரி வளர்த்துட்டு இருக்கிறாங்க. தொலைந்த அந்த பெற்றோர்கள், ஜெயிதை தொலைத்த அந்த பெற்றோர்கள் எல்லா பக்கம் சொல்லி வைக்கிறாங்க, எங்க மகனு என்னுடைய அங்க அடையாளம் இப்படி, எங்கேயாச்சும் எங்க மகனை நீங்க பாத்தீங்களா அப்போ நாலாபுரத்திலையும் சொல்லி வைக்கும்பொழுது ஒரு வியாபார கூட்டம் சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய அங்க அடையாளத்துல ஒரு பையன் மக்கால முஹம்மதுக்கு கீழாக அடிமையாக இருக்கிறான் என்று சொல்லிவிட்டார்கள். அவனுடைய பெற்றோர்கள் எல்லாம் கிளம்பி வராங்க. சின்ன அப்பா, பெரிய அப்பா, வாப்பா, அம்மா எல்லாம் என்ன செய்யறாங்க, தாயிஃப்ல இருந்து கிளம்பி வந்து தான் மகனை பார்த்து தான் மகனை பேசி கூட்டு போகணும், தொலைத்த மகனை அப்படின்னு சொல்லி மக்காவுக்கு வந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில தான் செய்து இருக்கிறாரு. ரசூலுல்லாஹ் இன்னும் நபியா அனுப்பப்படலை, கவனமா கேட்கணும். அப்போ அந்த மக்கள் வந்து சொல்றாங்க, எங்க மகன் ஜெயிது உங்க கீழே அடிமையா இருக்கிறதா கேள்விப்பட்டோம், எங்க மகனுடைய அங்க அடையாளம் இப்படி இருக்கும், அதனால உங்கள்கிட்ட இருந்தீங்கன்னா நீங்க என்கிட்ட தந்துருங்க, நீங்க என்ன தொகை கேட்குறீங்களோ நான் தாரேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, காசுலாம் வேண்டாம், ஜெயிதை கூப்பிடுறேன், உங்க கூட வந்தாருன்னா நீங்க கூட்டு போயிருங்க அப்படின்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜெயிதை கூப்பிடுவாங்க. ஜெயிது தா பா வாப்பாவை பார்த்த உடனே தெரியுது நம்முடைய தந்தை, தம்முடைய தாய், சின்னப்பா பெரியப்பா. ரசூல்லா கேட்குறாங்க, உனக்கு தெரியுதா? தெரியுது. அப்போ அவங்க கெட்டி பிடிச்சி கூப்பிட்டு கண்ணை முத்த முத்தமிட்டு கண்ணீரோடி கூப்பிடுறாங்க. ஜெயிது சொன்னாரு, நீங்க எங்க வாப்பா உம்மா, உங்களை நான் எப்பனாலும் வந்து பார்த்துக்கிறேன் போய்க்கிறேன், ஆனா இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிழலை விட்டு நான் வரமாட்டேன், இவரை விட்டு நான் வரமாட்டேன். அவங்க கெஞ்சுறாங்க, இல்ல நீங்கள் என் தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் இவர் காட்டிய கருணை இருக்கிறதே உச்சக்கட்டம், அதனால் பார்க்க வேண்டும் என்று தோன்றும் பொழுது வந்து பார்த்துக் கொள்கிறேன், ஒரு நாளும் இவர் காலை விட்டு நான் வரமாட்டேன். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த கெட்டி அணைச்சி காபாவுக்கு கொண்டு போவார்கள். கூட்டு போய் தான் ஒட்டகத்துல உட்கார வச்சு, அறிந்து கொள்ளுங்கள், இனி ஜெயித் அனாதை அல்ல, அடிமை அல்ல, ஜெயித் இப்னு முஹம்மத், முஹம்மதின் மகன் ஜெயித் என்றுதான் அல்லாஹுவின் தூதர் அறிமுகப்படுத்தினார்கள். அன்றைய தினத்திலிருந்து ஜெயிதை எப்படி கூப்பிடுவாங்கன்னா, முஹம்மதின் மகன் ஜெயிதே வாங்க அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. மதீனால வர இந்த சட்டம் தான் இருந்துச்சு. மதீனால தான் அல்லாஹ் என்ன செய்தான், இந்த சட்டத்தை ரிமூவ் செய்தான். அது வேற ஒரு வரலாறு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய ஜெயித் இருக்கிறார்ல, இவருக்கும் திருமண வயசு ஆயிட்டு. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, ஜைனப் பின்த் ஜஹஷ் வீட்டுக்கு போறாங்க. தான் மாமி வீட்டுக்கு போய் நான் பெண் கேட்டு வந்திருக்கிறேன். உடனே மாமி கேட்குறாங்க, யாருக்கு பெண் கேட்டு வந்திருக்க? என்கிட்ட இருக்கிறான்ல ஜெயித் என் மகன், அவனுக்கு நான் பெண் கேட்டு வந்திருக்கிறேன். எடுத்த உடனே மாமி கேட்டாங்க, அந்த பையன் யாரு, உனக்கு எங்க பிறந்தான் அவன், அவன் வரலாறு என்னன்னு தெரியுமா? அவன் ஒரு அடிமை, நாங்க பெத்தெடுத்திருப்பதுமோ பனு ஹாஷிமினுடைய சொத்து, பனு ஹாஷிமினுடைய ஈரக்கொலை ஜைனப், வரலாறையே மாற்றுகிறாயே, ஆதலால் கொஞ்சம் யோசிக்க வேண்டும் என்பதாக அவர்கள் யோசிக்கும் பொழுதுதான் அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கினான். வமா கான லிமுஃமினின் வலா முஃமினத்தின் இதா கலல்லாஹு வ ரசூலுஹு ஐயகூன லஹுமுல் ஹியரத்து மின் அம்ரிஹிம். அல்லாஹ் இறை நம்பிக்கை கொண்ட ஆணாக இருக்கட்டும், இறை நம்பிக்கை கொண்ட பெண்ணாக இருக்கட்டும், அல்லாஹுவும் அவன் தூதரும் ஒரு முடிவை எடுத்ததற்கு பிறகு அந்த முடிவிலே மாற்று கருத்து சொல்வதற்கு யாருக்கு யோக்கியம் இருக்கிறது, யாருக்கு தகுதி இருக்கிறது? வமை யஅஸில்லாஹ வ ரசூலா, அல்லாஹ்வும் அவன் தூதரும் ஒரு முடிவெடுத்ததற்கு பிறகு யாரேனும் மாற்று கருத்து தெரிவித்தால் அவர்கள் திட்டமான வழிகேட்டில் இருக்கிறார்கள். வசனம் இறங்கியதுதான் தாமதம். ஜைனபினுடைய அத்தனை குடும்ப உறுப்பினர்களும் சொன்னார்கள், லப்பைக்க யா ரசூலல்லாஹ், நபியே நாங்கள் கட்டுப்பட்டு விட்டோம், சொல்லுங்கள் எங்கள் மகளை ஸைதுக்கு நாங்கள் மணமுடித்து கொடுத்து விட்டோம். ஆதிக்க வெறியை தனது ரசூலினுடைய குடும்பத்திலிருந்தே அல்லாஹ் உடைத்து காட்டினான். இப்ப இந்த வசனம் நமக்கு என்ன உணர்த்துகிறது என்று சொன்னால், எந்த சூழலிலும் நம்முடைய உள்ளத்தில் இந்த ஆதிக்க வெறிகள் இருக்கவே கூடாது. மனிதர்களை மனிதர்களாக பார்க்கக்கூடிய ஒரு சிந்தனை இருக்க வேண்டும். ஏற்ற தாழ்வுகள் ஒரு முஸ்லிமினுடைய உள்ளத்தில் சில நேரங்களில் பாரம்பரியமாக வாழக்கூடிய பல முஸ்லிம்களிடத்தில் ஆள் மனதிலே கொஞ்சம் ஒட்டி கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இல்லை இல்லை, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தலையில் கொட்டி கொடுத்து திருத்தி கொடுத்தான். இல்லை, செய்து யாராக இருக்கட்டும், அவரினுடைய குடும்பம் எதுவாக இருக்கட்டும், அவர் ஒரு மூமின், அவர் ஒரு ஆண்மகன். உன் மகனுக்கு பெண் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்மகனை பார்க்க வேண்டும், ஒழுக்கத்தை பார்க்க வேண்டும், நற்பண்பை பார்க்க வேண்டும். அதிலே தகுதியை தகுதியாக இருந்தார் என்று சொன்னால் நீ மனமுடித்து கொடுத்துக்கொள். அதை விட்டுவிட்டு பாரம்பரியத்தை, நாங்கள் யார் தெரியுமா, அவர் யார் தெரியுமா என்ற ஏற்றத்தாழ்வுகளை நீங்கள் பார்த்தால் திட்டமான வழிகேட்டில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதாக அல் குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தை இறக்கி அன்றைய சமூகத்தை அல்லாஹ் சுத்தப்படுத்தினான். உங்களுக்கெல்லாம் தெரிந்த உண்மை என்று நான் நினைக்கிறேன். பிலால் ரலியல்லாஹு மரணிக்கும் பொழுது அவருக்கு மூன்று மனைவிகள் இருந்தார்கள். மூன்று மனைவிகளும் ரசூலினுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள், பனு ஹாஷிமினுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள். எவ்வளவு பெரிய ஒரு வார்த்தை! பிலாலினுடைய மரணம், மூன்று மனைவிகள். அந்த மூணு மனைவி எங்கோ இருந்து வந்தவங்க அல்ல. பிலாலை யார் மணமுடித்திருந்தார்கள் என்று சொன்னால், பிலாலுக்கு அவங்க அம்மா யாருன்னே தெரியாது, பிலாலுக்கு அவங்க சொந்த பந்தம் யாருன்னே தெரியாது. அவர் ஒரு அடிமை, அவங்க அம்மா ஒரு அடிமை, அவங்க அப்பா ஒரு அடிமை. ஆ அபிசீனியாலிருந்து எடுத்து வரப்பட்ட ஒரு அடிமை அவர். ஆனாலும் பாருங்க, இந்த இஸ்லாம் என்ன செய்தது என்று சொன்னால், அந்த பிலாலை திருமணம் முடிப்பதற்கு போட்டி போட்டுக்கொண்டு அதே பனு ஹாஷிமினுடைய கிளையிலிருந்து மூன்று பெண்கள் பிலாலை என்ன செய்தார்கள், மணமுடித்து வைத்திருந்தார்கள். இதுதான் இஸ்லாத்தினுடைய சமத்துவம், இஸ்லாத்தினுடைய சகோதரத்துவம். ஆதலால் வெறுமனையாக வரலாறுகளை கேட்டு செல்வது, இந்த பத்து நாட்களாக பல்வேறு செய்திகளை நாங்கள் கேட்டிருப்போம். கொஞ்சமேனும் நம்முடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். இறுதியாக என் அன்பான சகோதரர்களே, ரமதான் மிக விரைவாக நம்மை விட்டு விடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. நம்முடைய நாவுகள் அல்லாஹுவை அதிகம் திக்ரு செய்யட்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஒரு அடியான் உயர்ந்த தரஜாவை அடைகிறான் அவனினுடைய திக்ரை கொண்டு அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த தரஜாக்களை அடைகிறான். ரமதான்ல கேட்கப்படும் நபித்தோழர்களிடத்துல சிறந்த நோன்பு எந்த நோன்பாக இருக்கும் என்று கேட்கப்படும். அப்ப நபித்தோழர்கள் சொல்வாங்க, எந்த நோன்பிலே அதிகம் அதிகம் திக்ரு செய்யப்படுகிறதோ. சமைக்கும் பொழுது சாதாரணமாக சொல்லலாம். பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யாராவது ஒரு மனிதர் இந்த ஒரு அஞ்சு வார்த்தையை ஒரு நாளைக்கு ஒரு மட்டம் சொன்னா, அல்லது ஒரு வாரத்துக்கு ஒரு மட்டம் சொன்னா, அல்லது ஒரு மாசத்துக்கு ஒரு மட்டம் சொன்னா, அல்லது ஆயுள்ல ஒரே ஒரு மட்டம் மட்டும் இந்த வார்த்தையை சொல்லி இருந்தால் அவரினுடைய அத்தனை பாவத்தையும் அவர் சொல்லி முடிக்கும் பொழுது அல்லாஹ் மன்னிக்கிறான். லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தா, லா இலாஹ இல்லல்லாஹு வலா ஷரீக லா, லா இலாஹ இல்லல்லாஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து, லா இலாஹ இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சது அஞ்சு மட்டமும் லா இலாஹ இல்லல்லாஹ் வரணும், அல்லாஹு அக்பர் ஒரு மட்டம் வரணும், லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தா, லா இலாஹ இல்லல்லாஹு வலா ஷரீக லா, லா இலாஹ இல்லல்லாஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து, லா இலாஹ இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. எத்தனை திக்ர் இருக்கோ அத்தனை திக்ர் இதுக்குள்ள வந்தாச்சு. உலகத்திலேயே மிகச்சிறந்த திக்ர் ரசூலுல்லாஹ் சொல்வார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்பாங்க, யா அல்லாஹ் எனக்குன்னு ஒரு பிரத்யோகமாக நீ எனக்கு ஒன்றை கற்றுத்தர வேண்டும். அல்லாஹ் சொல்வான், குல் லா இலாஹ இல்லல்லாஹ். மூசா கேட்பார், யா அல்லாஹ் எல்லாரும் சொல்றது தானே யா அல்லாஹ். இல்ல மூசா, இந்த வார்த்தையை ஒரு தட்டிலும் உலகத்தினுடைய அத்தனையும் ஒரு தட்டிலும் வைத்தாலும் இதற்கு நிகர் எதுவுமே இல்லை மூசா. லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹு அக்பர், எவ்வளவு பெரிய வார்த்தை, அல்லாஹ் மிக பெரியவன், அல்லாஹுவை மகிமைப்படுத்துவது. அடுத்து லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தா, அல்லாஹ் தனித்தவன். அடுத்து லா இலாஹ இல்லல்லாஹு லா ஷரீக லா, அந்த அல்லாஹ்வுக்கு எந்த இணைதுணையும் இல்லை. அடுத்து லா இலாஹ இல்லல்லாஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து, அந்த அல்லாஹ்க்கு தான் எல்லா புகழும், அந்த அல்லாஹ்க்கு தான் எல்லா ஆட்சி அதிகாரமும். லா இலாஹ இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. நன்மையிலிருந்து விலகிறதுக்கும் தீமை நன்மை செய்யறதுக்கும் தீமையிலிருந்து மீளுவதற்கும் அல்லாஹுவினுடைய உதவி இல்லாம இந்த உலகத்துல எந்த அணுவும் அசையாது. இதுதான் லா ஹவுல வலா குவத்தினுடைய அர்த்தம். இதை சொல்லிட்டா போதும். ரசூலா சொன்னாங்க, சொல்லும் பொழுது இந்த அஞ்சு கையை எண்ணுங்க, ஐந்து முறை ஒரே ஒரு மட்டும் தான் லா இலாஹ இல்லல்லாஹ் இப்படி சொல்லிட்டீங்கன்னா நீங்க உங்களுடைய ஒரு நாளைக்கு சொன்னா அந்த நாளினுடைய அத்தனை பாவத்தையும் நாம் மன்னிப்போம். ஒரு மாதத்துல ஒரு மட்டும் தான் சொல்றீங்களா, அந்த மாதத்தினுடைய பாவம் எல்லாம் மன்னிக்கப்படும். வருடத்துல ஒரு மரம் சொன்னால் வருடம் முழுவதும் செய்த பாவம் மன்னிக்கப்படும். ஆயுள்ல ஒரு மட்டும் சொன்னாலும் உன்னுடைய எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிப்பதற்கு போதுமானவனாக இருக்கிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஆதலால் சின்ன சின்ன வார்த்தைகள் திக்ருகள்ல பயணம் செய்யும் பொழுது, நடந்து கொண்டிருக்கும் பொழுது, பள்ளிவாசல்ல ஓய்வுக்காக ஒரு சாய்ந்து படுத்து கிடக்கும் பொழுது, பெண்கள் வீட்டிலே சமைக்கும் பொழுது, இது போன்ற திக்ருகளை நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதிகம் அதிகமாக செய்ய வேண்டும். இது போன்ற வார்த்தைகள் மட்டும்தான் நாளைக்கு மறுமையில் நம்முடைய நன்மையினுடைய தராசை உயர்த்தக்கூடியதாக இருக்கிறது. இறுதியாக பெரியவர்களை மதிக்கக்கூடிய குணத்தை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். சிறியவர்களின் மீது கருணை காட்டக்கூடிய ஒரு குணத்தை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதிகம் அதிகமாக பெரியவர்களும் சிறியவர்களும் இந்த ரமதான் மாதத்தில் தான் ஒன்றாக இணையக்கூடிய ஒரு நேரம். ரசூல் சொல்லியிருக்கிறார்கள், மல்லம் யர்ஹம் ஸகீரனா வலம் யுவக்கிர் கபீரனா. பெரியவர்களை மதிக்காதவர், சிறியவர்களின் மீது கருணை காட்டாதவர், அவர் நம்மை சார்ந்தவரே இல்லை என்பதாக சொல்கிறார்கள். பெரியவர் நம்மை ஒன்றை திருத்தி கொடுக்கும் பொழுது கண்ணியத்தோடு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் திருத்திக் கொள்ள வேண்டும். சிறிய குழந்தைகளாக இருந்தாலும் கூட பள்ளிவாசலுக்கு வரும் பொழுது சேட்டைகள் செய்யத்தான் செய்வார்கள். கண்ணியத்தோடு அவர்களை நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அரவணைத்துக் கொள்ள வேண்டும். இவைகளெல்லாம் இந்த ரமதானினுடைய மாதமேனும் நம்முடைய உள்ளங்களில் சில மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய குர்ஆன் அல்லாஹ் சொல்கிறான், மனிதர்களிலேயே பெரிய தண்டனை அப்படின்னு அல்லாஹ் சொல்லும் பொழுது ஃபபிமா நக்திஹிம் மீசாகஹும், நாம் அந்த யூதர்களுக்கு கொடுத்த ஆக பெரிய தண்டனை என்னவென்று சொன்னால் அவர்களினுடைய உள்ளத்தை நாம் இறுக வைத்து விட்டோம், கருணை இல்லாமல் நாம் ஆக்கிவிட்டோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அவர் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கப்படும், யார் ரசூலுல்லாஹ், உள்ளம் இலகுவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? குழந்தைகளினுடைய தலையை தடவி கொடுங்கள், அனாதைகளை அரவணைத்துக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். நம்முடைய உள்ளங்களை அது என்ன செய்யும் என்று சொன்னால் கருணை காட்டும் பொழுது, பெரியவர்களை மதிக்கும் பொழுது, சிறியவர்களை அரவணைத்துக் கொள்ளும் பொழுது நம்முடைய உள்ளங்களில் சில இலகுகள் ஏற்படும். நாம் கைகளை தூக்கி பிரார்த்திக்கும் பொழுது கண்களிலிருந்து கண்ணீர் வடிய ஆரம்பிக்கும். பல சகோதரர் சொல்றாரு, கண்ணீரே வரமாட்டுக்கு, ரொம்ப கடினமா இருக்கு, எதை பார்த்தாலும் எனக்கு இறுகின ஒரு உள்ளமாக இருக்கிறது. ரசூலுல்லாஹ்ட்ட அப்படிதான் வந்து அந்த நபித்தோழர் கேட்டார். ரசூலுல்லாஹ் ஒரு அழகான வார்த்தையை சொன்னாங்க, குழந்தையின் தலையை தடவி கொடுப்பாயாக. என்ன அர்த்தம்? கீழே நமக்கு கீழே உள்ளவங்களை அப்படி கெட்டி அணைத்துக் கொள்வாயாக. அதுக்கு பிறகு அந்த தோழர் சொல்கிறார், நான் அனாதைகளினுடைய தலையை தடவ ஆரம்பிச்ச பிறகு என்னுடைய உள்ளம் இலக ஆரம்பித்து விட்டது என்பதாக. அதனால் நாமும் இந்த ரமதான்ல கண்ணீரோடு அல்லாஹ்ட்ட துவா செய்ய வேண்டும் என்று சொன்னால் கண்ணீர் வடிப்பதற்கு இவைகள் எல்லாம் ஒரு காரணம், உள்ளம் இலக வேண்டும். அதனால் இந்த அன்புகளை பாசங்களை நாம் என்ன செய்ய வேண்டும், பின்பற்ற வேண்டும். நேற்றைய தினம் சொன்ன அடிப்படையில் தான் நம்முடைய மஸ்ஜிதை பொறுத்த வரையில் பல்வேறு உதவிகளை நாம் கொடுக்கக்கூடிய ஒரு தொகையை காட்டிலும் மூன்று மடங்கு நான்கு மடங்கு மருத்துவத்திற்காக பத்து பதினாறு லட்சங்கள் வரை மதங்களை கடந்து என்ன செய்கிறது நம்முடைய மஸ்ஜித் உதவி செய்து கொண்டே இருக்கின்றது. அதே போன்றுதான் ஏனைய தேவைகளுக்காகவும் நம்முடைய மஸ்ஜிதுக்காகவும் பல்வேறு தேவைகள் இருக்கின்றது. ஆதலால் வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள், ரசூலுல்லாஹ் சொல்வாங்க, நன்மையை செய்யறதும் ஒரு நன்மை தான். நம்மளால செய்ய முடியாட்டா கூட நம்ம சொந்த பந்தத்துல யாராச்சும் ஒருத்தருக்கு நம்ம சொல்லி கொடுத்தோன்னு வைங்க, இப்படி ஒரு தேவை இருக்கு, இப்படி ஒருத்தர் மருத்துவத்துல கஷ்டப்படுறாரு, பள்ளிவாசல் அறிவிப்பு செஞ்சாங்க அப்படின்னு நம்ம அவர்கிட்ட சொல்லிட்டோன்னு வைங்க, நாம ஒரு ரூபா கொடுக்க வேண்டாம், இல்ல நம்ம ஒரு ரூபா தான் கொடுத்துருப்போம், நாம சொன்னதுனால அவர் ஒரு தொகை கொடுத்திருப்பார்ல. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கொடுத்த ஒரு அவருக்கும் ஒரு நன்மையும் குறையாது, இந்த சிபாரிசு செய்தார் அல்லவா இவருக்கும் ஒரு நன்மையும் குறையாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். மன்ஜாபில் ஹசன், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒன்று நன்மை செய்யுங்கள் அல்லது நன்மைக்கு சிபாரிசு செய்யுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல பதிவு செய்கிறான். அதனால் வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் சகோதரிகள், உங்களுக்கு தெரிந்த உங்களினுடைய சொந்த பந்தத்திடத்திலும் சதக்கத்துல் ஜாரியாவாக நம்முடைய மஸ்ஜிதை பற்றி, நம்முடைய மஸ்ஜிதினுடைய தேவைகளை பற்றி, நம்முடைய மஸ்ஜிதினுடைய உதவிகளை பற்றி நீங்கள் என்ன செய்யுங்கள், அறிமுகப்படுத்துங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதுவரை நாம் கேட்ட எல்லா செய்திகளையும் உள்வாங்கி முடிந்த அளவிற்கு ஏற்று நடக்கக்கூடிய ஒரு நல்ல பாக்கியத்தையும், வாழும் காலம் முழுவதும் உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழக்கூடிய சந்தர்ப்பத்தையும், வாழும் காலத்தில் யாருக்கும் முன்பாகவும் குனியாமல் நிமிர்ந்து நிற்பவர்களாக, தேவையுடையவர்கள் நம்முடைய கரங்கள், ரசூல் சொன்னாரே உயர்ந்த கரங்களே அல்லாஹ்விடத்தில் சிறந்தது என்பதாக, உயர்ந்த கரமுடையவர்களாக வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் நம்மையும் நம்முடைய முழு சமூகத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உருவாக்க வேண்டும். நாம் எப்படி வாழ்ந்தால் அல்லாஹ் பொருத்தப்படுவானோ அப்படி அல்லாஹுவினுடைய பொருத்தத்திற்குரித்தானவர்களாக வாழக்கூடிய நன்மக்களாக உங்களையும் நம்மையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உருவாக்கட்டும். யாருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெற்றோர்களை கொடுத்திருப்பானோ அவர்களுக்கு அல்லாஹ் ஆரோக்கியத்தை நீட்டி கொடுக்கட்டும். யாரினுடைய பெற்றோர்கள் மரணித்திருக்குமோ அவர்களினுடைய கபரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒளிமயமான கபராக, பெருநாளைக்கு புத்தாடை வாங்குவதற்காக நாம் எல்லாம் அலைந்து கொண்டிருக்கக்கூடிய நேரம், தந்தையை அடக்கம் செய்திருக்கிறோம், தாயை அடக்கம் செய்திருக்கிறோம். தந்தையினுடைய கையை பிடித்து தராவிக்கு நடந்து வந்த நாட்கள் நமக்கு இருக்கும். தாயினுடைய சகர் உணவுகளை சாப்பிட்டு சுவைத்த நாட்கள் நமக்கு இருக்கும். ஆனா இன்றைக்கு நம்முடைய தாயும் தகப்பனும் கபூர்ல அடக்கமாகி இருக்க கூடும். அல்லாஹுவே, நாங்கள் இதோ வெளியில் நின்று கொண்டு உனக்காக நோன்பு நோற்று குளிர்ந்த நீரை நாங்கள் குடிக்கிறோம். எங்கள் தாய் தகப்பனுக்கு நீ சொர்க்கத்து நீரை நீ புகட்டுவாயாக. பெருநாளைக்காக வேண்டி பெருநாளை வரவேற்பதற்காக புத்தாடையை வாங்கி கொண்டிருக்கிறோம். எங்கள் தாய் தகப்பனை சொர்க்கத்து பட்டுச்சேலைகளை கொண்டு பட்டாடைகளை கொண்டு எங்கள் தாய் தகப்பனை நீ ஆடை அணிவித்து கண்ணியப்படுத்துவாயாக. வாழும் காலத்தில் வீட்டினுடைய நிழலிலும் ஏசியினுடைய நிழலிலும் நிம்மதியாக நாங்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறோம். ஆறடி பள்ளத்தாக்கில் எங்கள் தாயும் தகப்பனும் உள்ளே அடக்கமாகி இருக்கிறார்கள். உனது நிழலுக்கு சொந்தக்காரர்களாக, அரிசி நிழலுக்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹுவே எங்கள் பெற்றோரை நீ மாற்றுவாயாக. வாழும் காலத்தில் அவர்கள் கைப்பிடித்து வாழ்ந்தோம், ஆனால் நீண்ட காலம் வாழ முடியவில்லை. எங்களை விட்டால் நீ அவர்களை எடுத்துக்கொண்டாய், அவர்களுக்கான காலம் முடிந்து விட்டது. ஆனால் மரணத்திற்கு பிறகாவது சொர்க்கலோகத்தில் நிரந்தரமாக எங்கள் தாய் தகப்பனினுடைய காலுக்கு கீழாக நிழலிலே ஓய்வெடுக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை நீ எங்களுக்கு நல்குவாயாக என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்ஷா அல்லாஹ் நம்முடைய மஸ்ஜிதில் ஃபித்ராவுக்காக நூற்றி முப்பது ரூபாய் என்பதாக தேர்வு செய்திருக்கிறார்கள். ஃபித்ரா கொடுக்கக்கூடிய சகோதரர்கள் குடும்பம் குடும்பமாக நம்முடைய மஸ்ஜிதுக்கு நீங்கள் கொடுத்து விட்டீர்களே ஆனால் அதற்கான அந்த தொகையை வைத்துக்கொண்டு ஏழைக்கு தேவையாக பெருநாள் கொண்டாடக்கூடிய ஒரு குடும்பத்திற்கு தேவையான கிட்டுகளை தயார் செய்து நிரப்பமாக சேர வேண்டியவர்களினுடைய கையிலே கொண்டு போய் என்ன செய்வார்கள், சேர்த்து விடுவார்கள். ஃபித்ராவாக நம்முடைய மஸ்ஜிதில் தீர்மானித்திருப்பது நூற்றி முப்பது ரூபாய் என்ற ஒரு செய்தியையும் நிர்வாகத்தின் சார்பாக ஞாபகம் ஊட்டுகிறேன். காயல்பட்டினம் தாவா சென்டர்.